நம்மளோட வீணா போன ரெண்டு எதிரிகள், ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று சீனா. சீனாவுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், பொய் சொல்கிறது, காப்பி அடிக்கிறது. அந்த பொய்யையும் காப்பி அடித்தது இவன் தான், அதாவது சீனா தான் கண்டுபிடிச்சான், சீனாவுக்கு நிகர் யாரும் இல்லை அப்படின்னு ஒரு டசன் கூட்டத்தை காசு கொடுத்து விலைக்கு வாங்கி உலகம் பூரா வச்சுருக்கான். நம்ம ஊருக்குள்ளே மட்டும் கிடையாது, அண்ணே அமெரிக்காவுக்குள்ளேயே ஆட்களை இறக்கி வச்சிருக்கான். இதுக்கடுத்து அவன் செய்யக்கூடிய நரி வேலைகளை எல்லாம் வீர தீர செயல் அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒரு டசன் கூட்டம் இருக்குது. அதை தனியாக பார்ப்போம் அடுத்த காணொலியில் விரிவாக. இப்போ பாகிஸ்தானை பார்ப்போம். பாகிஸ்தானை பொறுத்தவரை அவனுக்கு தெரிஞ்சது பிச்சை எடுக்கிறது, தீவிரவாதிகளை வளர்த்து விடுறது. இதை ரெண்டை தாண்டி ஒன்றுமே அவனுக்கு தெரியாது. இப்போ அந்த ரெண்டை சொந்த நாட்டுக்குள்ளேயே செய்ய வேண்டிய கட்டாயம் சூழ்நிலை உருவாகி போச்சு. சொந்த நாட்டுக்குள்ளேயே எப்படி பிச்சை எடுக்க முடியும்? இராணுவம் அரசியல்வாதியை காட்டி வெளியில் பிச்சை எடுக்குது, அரசியல்வாதி இராணுவத்தை காட்டி இராணுவத்துக்கிட்டே பிச்சை வாங்கிக்கிறாங்க. விசித்திரமான நாடு எல்லாத்துலேயும். அதே மாதிரி தீவிரவாதிகளை இப்போ வெளியில் அனுப்ப முடியல. அனுப்புனா அடி விழுகுது, மிதி விழுகுது, தீவிரவாதி கிளம்பி வர மாட்டேங்கிறான். இந்திய பக்கம் போ அப்படின்னா மாட்டேன்றான். அப்படின்னா தப்பி தவறி சரி அப்படின்னு பணத்தை வாங்கி ரூமில் உட்காந்து திட்டங்கள் போட்டு வாசலுக்கு வரும்போது நெத்தி போட்டுலேயே புல்லட் இறங்கிடுது. அதனால ஒரு பயலும் இப்போ வரதே இல்லை. ஆனால் அவனுக்கு தெரிஞ்சதை விட்டுக்கு தர முடியுமா? ரிட்டையர்ட் ஆகி போக முடியுமா? அதனால பாகிஸ்தானுக்குள்ளேயே தீவிரவாத செயலை முழு மூச்சில் செய்ய ஆரம்பிச்சிட்டான். இப்படி செதறி கிடக்குது பாகிஸ்தான். வழக்கமாக இந்த இந்த நிலைமைகள் இருந்தாலும் இல்லாட்டியும் பாகிஸ்தானோட இயல்பு என்ன? நம்ம அமெரிக்கா கிட்ட போனால் பின்னாடி அவனும் போய் நிற்பான். நம்ம போய் நிற்கிறது எதுக்கு அப்படின்னா, பல பொருட்கள் வாங்குவோம், பல பொருட்களை விற்போம். அவன் பின்னாடியே போய் நின்று இந்தியாவுக்கு கொடுக்காதீங்கம்மா, அதே சமயம் எனக்கு கொடுங்கம்மா, ஆனால் அதை கடனாக கொடுங்க அப்படின்னா. இதையும் வெக்கங்கிட்ட அன்னை அமெரிக்கா பல நாட்கள் பல வருடங்களாக ஒத்துழைச்சான். அதனால தான் பாகிஸ்தான் இருந்துச்சு. இப்போ அப்படி நிலைமை கிடையாது. இப்போ இந்தியா போய் F thirty five F thirty five India வாங்குறதுக்கு ஆர்வம்லாம் பெருசாக காட்டலை. ஆனால் உனக்கு நான் வித்தே தீர்றேன், நீ வாங்கிக்க அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிது அமெரிக்கா. ஏன் அப்படின்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் கிரவுண்டில் இல்லை, இந்தியாவோட லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரஷ்யா விமானம் உள்ளுக்குள்ளே வந்துடும். சரி கழுத ஒரு பத்து வருஷம் கழித்து அந்த ஜோனுக்குள்ளே நம்ம போராடி நுழைஞ்சிருவோம் அப்படின்னா அடுத்து நம்மளோட சொந்த ஃபைட்டர் ஜெட்டு உள்ளுக்குள்ளே வந்துடும், ஐந்தாம் தலைமுறை விமானம். அதனால அமெரிக்கா இப்போவே கிடைக்கிறதா, இந்த பத்து வருஷத்தில் சம்பாரிச்சாதான் உண்டு, அதுக்கப்புறம் வாய்ப்பு இல்லை இவனுங்க கிட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தக்கூடிய காலகட்டம் அப்படி இருக்கு. நிலைமை அப்படியே தலைகீழா மாறி போய் கிடக்கு. அவனுங்களே இவனுங்க மெயின்டெனன்ஸ், அதாவது அமெரிக்காவே இந்தியா இந்த மெயின்டெனன்ஸ் விவகாரம், அதே மாதிரி முழு சாஃப்ட்வேர் கண்ட்ரோலும் நம்ம கிட்ட இருக்கு, இதெல்லாம் காரணம் காட்டி இதை வாங்குவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு அவனுங்க குலதெய்வத்துக்கு வேண்டுதல் வைக்காத குறையா உட்காந்துட்டு இருக்காங்க.
இப்போ பாகிஸ்தான் கிளம்பி போகுது. பாகிஸ்தான் கிளம்பி போய் இந்தியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விற்கக்கூடாது, பிராந்தியம் முழுக்க மோதலாக மாறிடும் அப்படிங்கிறாங்க. இவனுங்க சொல்கிற பிராந்தியம் ஏற்கனவே மோதலில் தான் இருக்குது. அங்கே இருக்கிறதெல்லாம் யார்? பாகிஸ்தான். அவனை பற்றி கேட்கவே வேணாம். பங்களாதேஷ், அவனும் இப்போ நாசமாக போயிட்டான், அவனை பற்றியும் கேட்க வேணாம். அடுத்து அங்கே இருக்கிறது சீனா, போதுமே. மிச்சம் மீதி இருக்கிற அம்புட்டு பைய கூட சீனாவுக்கு சண்டை இருக்குது இந்த பிராந்தியத்தில். அப்புறம் எங்கிட்ட தனியாக போர்க்களமாக மாறுறது? இந்த பிராந்தியத்தில் உள்ள அம்புட்டு பயலுக்கும் ஆயுதங்களை விற்று நான் பணக்காரன் ஆவேன் அப்படிங்கிறது அன்னை அமெரிக்காவோட ஷார்ட் டேர்ம் ப்ராஜெக்ட் ஆசியாவை பொறுத்தவரையும். ஆனால் இவ்வளவு அரசியல் புரிதல்லாம் அங்கே உள்ளவனுங்களுக்கு தேவை கிடையாது. ஏன் அப்படின்னா அவனுங்க சும்மா மானே தேனே மாதிரி இந்த வரியை போட்டு அடுத்து பிச்சை எடுக்க போகிறாங்க, அதை தாண்டி ஒன்றும் கிடையாது. இப்படி சொல்லிட்டு அடுத்து எங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் தீவிரவாத செயலை ஊக்குவிக்கக்கூடாது, குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிக்கை தான். அந்த அறிக்கையை பிடிச்சிக்கிட்டாங்க. டேய், இது எப்பயுமே விடுற அறிக்கை தான். இந்தியாவோட அமெரிக்கா எப்பெல்லாம் சேருதோ அப்பெல்லாம் இந்த மாதிரி அறிக்கையை விடும். என்ன கொஞ்சம் பாலிஷாக விடும், அண்டை நாடுகள் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடாது அப்படிம்பாங்க. இப்போ பேரை சொல்லியே விட்டுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் டெல்லிக்கு பத்தாது. இப்போ உள்ள டெல்லிலாம் யானை பசியில் சுற்றிக்கிட்டு இருக்க டெல்லி இப்போ பூனைக்கு சோறு போடுற மாதிரி வச்சாலாம் பத்தவே பத்தாது. அமெரிக்கா உண்மையிலேயே இறங்கி செய்யணும். இந்த ஒரு கூட்டறிக்கை அப்படிங்கிறது பிள்ளையார் சொல்லியா கூட நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு டெல்லி சொன்னதாக பல தகவல்கள் வருது. இறங்கி தடைகள் போடுங்க, இறங்கி வேலை செய்யுங்க, லிஸ்ட்டில் உள்ள பல ஆட்களை தூக்குங்க. உங்கள் சைடு வந்தால் நீங்கள் தூக்குங்க, எங்கள் சைடு வந்தாலும் வராட்டி அவனுங்க ஊருக்குள்ளேயே போய் நாங்கள் தூக்கிக்கிறோம். ஆனால் பொருளாதார தடை அப்படிங்கிறது இதை பேஸ் பண்ணி ஜாஸ்தியாக இருக்கணும்னு இந்தியா ப்ரெஷர் போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த வார்த்தையெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறதாகத்தான் தகவல்கள் டெல்லியை சுற்றி பரவுது. அப்படி இருக்கும்போது இவங்க போய் இந்த அறிக்கையே தப்பு, இதை விட்டுருக்கவே கூடாது தெரியுமா, இப்படிலாமா ஒரு நாட்டை பற்றி பேசுவீங்க அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு மேலே பேசியிருக்கணும். ஏன் அப்படின்னா ஊரில் உள்ள அம்புட்டு தீவிரவாதியும் அமெரிக்காவே வந்து பாகிஸ்தானுக்குள்ளே தான் வேட்டையாடிட்டு போச்சு. அது போக ட்ரம்ப்பும் சரி, ட்ரம்ப்போட டீமும் சரி, உலகெங்கிலும் அமெரிக்க வீரர்கள் தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டதுக்கு காரணம் எங்கே அப்படின்னா, அந்த தீவிரவாத கும்பல் ஏதோ ஒரு காலகட்டத்தில் பாகிஸ்தானில் உருவாயிருக்கும், இல்லை பாகிஸ்தானில் தஞ்சம் அடைஞ்சிருக்கும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக நம்பக்கூடிய ஆட்கள் தான் இருக்கார்கள். அப்படி இருக்கும்போது இவன் செய்கிற எந்த வேலையாச்சும் ஒத்துருமா? ஒத்தே வராது. இருந்தாலும் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போய் காலில் விழுந்திருக்கார்கள். உடனே எப்படி ஃப்ளைட் ஏறி போவாங்க? அங்கே உள்ள பையில போய் காலில் விழ சொல்லுவாங்க. இங்கேருந்து ஒரு ராஜதந்திர அறிக்கை போயிருக்கும், அவ்வளோதானே ஒழிய ஜஸ்டின் ட்ரூடோ மாதிரி ஃப்ளைட்டு பிடிச்சி போகிற கோமாளித்தனத்தை செய்யவும் இவனுங்க தயங்க மாட்டாங்க. ஆனால் ஃப்ளைட்டுக்கு யார் செலவு பண்ணுவா, பெட்ரோல் ஊற்றுவா, பைலட்டுக்கு சம்பளம் கொடுப்பான், முதல்ல டேக் ஆஃப் ஆகணும்ல. அம்புட்டு தான் அங்கே இல்லாமல் தானே சுற்றிக்கிட்டு திரியிறாங்க.
கொஞ்சம் நஞ்சம் வெளிநாட்டிலேருந்து வரதையும் தூக்கி பேக்கெட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. அப்புறம் எங்கிட்டு கவர்மெண்ட் சார்பாக எந்திரிச்சு கிளம்பி குடுகுடுன்னு ஓடுறது. அதனால வார்த்தை வடிவில அறிக்கை வகையிலேயே பிச்சை எடுத்திருக்காங்க, கதறி இருக்காங்க. ஆனால் இந்த கதறெல்லாம் பத்தாது தம்பி. வரும் நாட்களில் எங்களோட ஆக்கிரமிப்பு ஜம்மு காஷ்மீரை நாங்கள் மீட்டுக்குவோம். அதே சமயம் அங்கே பலூச்சிஸ்தானுக்கு விடுதலை வாங்கி தந்துடுவோம். அதுக்கடுத்து இருக்கு பாரு உள்ளுக்குள்ள அரசியல், அதை பூரா ட்ரிகர் பண்ணுறது தான் டெல்லியோட வேலை அப்படின்னு சொல்லி டெல்லியில் இப்போ உள்ள பிரசன்ட் கவர்மெண்ட் ஸ்ட்ராங்காக அடித்து பேசக்கூடிய விஷயங்கள் இந்தியா முழுவதும் காட்டு தீ மாதிரி பரவுது. நன்றி, வணக்கம்.